இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. எண்ணூற்றி எழுபதாவது குறை குறை சொல்ல வந்திருக்கிறேன். அதனை பொறிச்சொல்லாக குறை சொல்ல வந்திருக்கிறேன். குறை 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 கூறுவது மிக இலவு. ஆனால் ஒருவர் நல்லதை செய்துவிட்டால் அந்த நன்மைகளை சொல்ல மாட்டார்கள், குறைகளை கூறிக்கொண்டிருப்பார்கள். உதாரணத்துக்கு சாப்பாடு எப்படி இருந்தால் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தால் நல்லா இருக்கும், கொஞ்சம் வதங்க விட்டிருக்கலாம், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவார்கள். ஆனால் நல்லவற்றை உடனடியாக சொல்ல மாட்டார்கள். குறை கூறுவது எல்லோருக்கும் இலகுவானதாக இருக்கும். எமது குறைகளை இறைவனிடம் சொல்லுவோம், இறைவன் யாருக்கும் சொல்ல மாட்டான். அதனால் ப பயப்பட தேவையில்லை. ஆனால் வேறு யாருக்கும் நாங்கள் எமது குறைகளை சொன்னோம் என்றால் அவர்கள் வேறு யாருக்கும் அவர்கள் வாயினால் வேறு யாருக்கும் அதை கூட்டி குறைத்து நீட்டி நிமித்தி எல்லாம் குறைகளை சொல்வார்கள். இவருக்கு இப்படி நடந்ததான் தெரியுமோ உனக்கு என்று சொல்லி. ஆனபடியினால் நாம் ஒருவரையும் குறை கூறக்கூடாது. அதே போல எமது குறைகளை ஒருவருக்கும் சொல்லக்கூடாது. எல்லோருக்கும் குறைகள் நிறைகள் இருக்கத்தான் செய்யும். அதாவது குற்றம் செய்யாதவர் யாரும் இருக்க மாட்டார்கள். குற்றம் செய்யாமல் பிழை செய்யாமல் இருக்க மாட்டார்கள். அது தெரிந்து செய்கிற பிழை, தெரியாமல் செய்கிற பிழைகளாகவும் இருக்கும். அந்த தவற்றை தவறை நாங்கள் செய்யக்கூடாது. குறை கூறாது இருப்பது நன்று. அக்கம் பக்கம் அதை எல்லாத்தையும் சுற்றம் குற்றம் கூறாது நாம் நல்லதாக வாழுவோம். இதுக்கு மிச்சம் வெறுப்பு, தசை, வறுமை, தவறு என்றெல்லாம் பத்து அகராதி பதங்கள் வருகிறது. நாங்கள் எமது மற்றவர்களை க்கு வெறுப்பாக நடத்தக்கூடாது. எல்லோரையும் மனிதராக நடத்த வேண்டும். மிச்சம் மிகுதி வைக்காமல் சாப்பிட்டு பழகுவது சிறப்பு. நாங்கள் எதையும் மதித்து நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.